Nanbargale Vanakkam. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு முக்கியமான டாபிக் என்னன்னா, ஒரு ரிலேஷன்ஷிப்ல உங்க பார்ட்னரை மனசுலயும் பாடி லெவல்லையும் எப்படி சாட்டிஸ்ஃபை பண்ண வேண்டும்னு தான். ஒரு ஹாப்பி மேரிட் லைஃபுக்கும் அன்பு ஃபுல்லான உறவுக்கும் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். வாங்க கொஞ்சம் டீப்பா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் let's talk about மன ரீதியான சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஒருத்தர் மனசுல பிளேஸ் பிடிக்கிறது ரொம்ப முக்கியம். அது எப்படின்னா, அவங்க சொல்றத கவனி கேட்டு, நான் உன்னை நேசிக்கிறேன், நீ எனக்கு முக்கியம்னு அன்பை எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டு, ட்ரஸ்ட் கொடுத்துட்டு சேஃப்டி ஃபீல் கொடுக்க வேண்டும். சின்ன சின்ன surprise கொடுக்கறது, அவங்க அச்சீவ்மெண்ட்ஸை அப்ரிஷியேட் பண்றது, இதெல்லாம் ஒரு டீப் பாண்டை கிரியேட் பண்ணும். ரிசல்ட் என்னன்னா, பார்ட்னர் மனசுல ஹாப்பினஸ் நிரம்பி வழியும். <laughs> நெக்ஸ்ட் உடல் ரீதியான சாட்டிஸ்ஃபேக்ஷன். இது ஜஸ்ட் செக்ஸ் மட்டும் இல்லப்பா. ஹேண்ட் ஹோல்ட் பண்றது, கடில் பண்றது, கிஸ் பண்றது, சைட் பை சைடு உட்கார்ந்து பேசுறது, இதெல்லாமும் physical closeness தான். பார்ட்னருக்கு என்ன கம்ஃபர்டபுள்னு கேட்கணும், அவங்க விஷஸை ரெஸ்பெக்ட் பண்ணணும். And importantly, no force at all. ரெண்டு பேரும் அக்ரி ஆனா போது மட்டும்தான் intimacy ஸ்ட்ராங் ஆகும். இதுதான் ரிலேஷன்ஷிப்பை இன்னும் பலப்படுத்தும். Now let's see இந்த மென்டல் சாட்டிஸ்ஃபேக்ஷனும் பிசிக்கல் சாட்டிஸ்ஃபேக்ஷனும் எப்படி ஒரு பேலன்ஸ்ல கொண்டு போகணும்னு. First step, open communication. என்ன உனக்கு சந்தோஷம் கொடுக்குது, எனக்கு என்ன பிடிக்கும், எனக்கு என்ன பிடிக்காதுன்னு ஓப்பன்லி பேசுங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் ரெண்டு பேரும் தனியா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அந்த டைம் குவாலிட்டியா இருக்கணும். புதுசா ஏதாவது ரொமான்டிக்கா இல்ல intimacy ட்ரை பண்ணுங்க, எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. ஹம்ஹும். ஒரு விஷயம் ரிமெம்பர் பண்ணுங்க, மென்டல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தாதான் physical closeness டீப் ஆகும். அதே மாதிரி physical closeness இருந்தாதான் மென்டல் பாண்டும் ஸ்ட்ராங் ஆகும். <laughs> சுத்தமா சொல்லணும்னா, அன்பு, நம்பிக்கை, டச், ஓப்பன் கம்யூனிகேஷன் இதெல்லாம் ஒரு சேர்ந்த போதுதான் கம்ப்ளீட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும். உங்க பார்ட்னரை ஹாப்பியா பண்ணணும்னா ஜஸ்ட் உடலை மட்டும் சாட்டிஸ்ஃபை பண்ணினா போதாது, மனசும் சாட்டிஸ்ஃபை பண்ணணும். இதுதான் ஒரு லாங் லாஸ்டிங் ஹாப்பி ரிலேஷன்ஷிப்போட சீக்ரெட். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம்.